அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பரபரப்பான செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செய்தி இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, 2026 எலெக்ஷன் வரைக்கும் இதுதான் வந்து பரபரப்பான செய்தி. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு செம்ம என்ஜாய்மெண்டா இருக்க போகுது. அதாவது நம்ம தெருவுல வந்து ஒரு சண்டை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பயங்கர ஹாப்பியா இருக்கும். நம்ம போய் தீர்க்கிறோமோ இல்லையோ, தூரத்துல நின்றுட்டு சண்டைக்கு காரணம் என்ன அப்படின்றத நாம வந்து கவனிச்சுட்டு இருப்போம். அதே மாதிரிதான் வந்து இன்னைக்கு அரசியல் துறையிலையும் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்பா மகனுக்கு ஏற்பட்ட சின்ன கருத்து வேறுபாடு, அதை ஊதி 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 பெருசாக்கி இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த பஞ்சாயத்துக்கு வந்து ஒரு முடிவே இல்லாம ஆயிடுச்சுங்க. லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம் கூப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு முடிவு வரவே வராது போல தெரியுது. அந்த அளவுக்கு பாமக பாமக 2.0 அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்குதுங்க. அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்துட்டு ஐடி விங்க்கு அவங்கள கூப்பிட்டு ஒரு கூட்டம் போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கம் ராமதாஸ் ஐயா மறுநாளே வந்து கூட்டம் போடுறாங்க. இதுல யாரு நிறுவனர், யாரு தலைவர், இந்த கட்சியில பொதுச் செயலாளர் யாரு, இந்த கட்சியில எத்தனை நிர்வாகிகள் இருக்காங்க, எவ்வளவு தொண்டர்கள் இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலுமே 1.5 கோடி தொண்டர்கள், 3 கோடி பேர் வன்னியர்கள் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அப்படி யாரும் இருந்த மாதிரி தெரியல. நிறைய முக்கியமான அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து திடீர் திடீர்னு நெஞ்சுவலி வருது பாமகல. ஏன்னா இந்த பக்கம் போறதான்னு தெரியல, அந்த பக்கம் போறதான்னு தெரியல. அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை இல்ல, நடுவுல இருக்கக்கூடிய எம்எல்ஏ முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் வந்து நெஞ்சு வலி வருதுங்க. சோ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பாமக வந்து வீதிக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த உட்கட்சி விவகாரம், இது உட்கட்சி விவகாரமே கிடையாதுங்க, வீதிக்கு வந்துருச்சுங்க. இது உள்ள என்னென்ன அரசியல் பண்ணலாம் அப்படின்னு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் உள்ள புகுந்து அவங்களுடைய பங்குக்கு அவங்களும் வந்து தரமான சம்பவத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ராமதாஸ் மீது திடீர்னு என்னங்க விசிக்கும் காங்கிரஸ்க்கும் பாசம் வந்துருச்சு, வன்னியரசும் செல்வ பெருந்தகை திருமா இவங்கெல்லாம் ஏன் வந்து ஹோட்டல்ல வந்து பாத்துட்டு போறாங்க, என்ன அவங்களுக்கு திடீர்னு பாசம் வருதுங்க? எங்களுக்கு எப்போதுமே வந்துட்டு எதிரி அப்படின்னா அது திமுக மட்டும்தாங்க, பாஜக எதிரி கிடையாதுங்க. எனக்கும் எங்க அப்பாவுக்கும் இந்த அளவுக்கு பெரிய சண்டை வருவதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட சூழ்ச்சி மட்டும்தான் அப்படின்றத ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. என் ஒய்ஃப் வந்து அவன் கொலை பண்ண வந்தான், பண ஆசை நிறைய வந்துருச்சு, பதவி ஆசை வந்துருச்சு, நான் போன பிறகு எல்லா சொத்தும் அவனுக்கு தானே, அவன் எடுத்துக்க போறான், நான் இருக்கிற வரைக்கும் நானே தலைவரா இருந்துட்டு போறேன், கலைஞர் மாதிரி நானு. அன்புமணி வந்துட்டு ஸ்டாலின் மாதிரி பொறுமையா இருக்கணும், எனக்கு வந்து டிஎம்கே வந்து அரசியல் வந்து சொல்லிக் கொடுக்கிறதா, எனக்கு தெரியாத அரசியலா, டிஎம்கேக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு என்பதை வந்து மருத்துவர் ராமதாஸ் ஐயா ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்புலையும் வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் மீது நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க. அன்புமணியும் அவன் ஒய்ஃபும் வந்து என் காலை பிடிச்சு அழுதாங்க, பாஜக கட்சியில நான் வந்து கூட்டணி வைக்கலன்னா நான் செத்து போயிருவேன் அப்படின்னு சொன்னாங்கன்றதையும் ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு டவுட் வரும், அப்படி என்ன அங்க ஒரு நிர்பந்தம் இருக்குது, என்ன கட்டாயம் இருக்குன்னா, அவர் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது அன்புமணி ராமதாஸ் நிறைய ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேல வந்தது. சோ அந்த வழக்கு வந்து நிலுவையில இருக்கிறதுனால அதை காட்டி வந்து மிரட்டி தான் வந்து அவங்க கூட்டணியில வந்து இணைச்சிருக்கிறாங்க என்பது வந்து பொதுவாக அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதே தான் வந்து மருத்துவர் ராமதாஸ் ஐயாவும் வந்து சொல்றாங்க. மேடையில விருது வழங்குற நிகழ்ச்சியில அண்ணன் திருமா வந்து பேசுறாங்க, எலெக்ஷன் வேற வரப்போறது இல்லையா, சோ இப்போ குதிரை பேரம் பேசினாதான் பேசினபடி, அதனால எங்களை வந்துட்டு நீங்க வந்துட்டு ரொம்ப குறைச்சலாம் எடை போடாதீங்க, டீ பண்ணு, பிளாஸ்டிக் சேரு, 2 சீட்டு இதெல்லாம் வந்து நீங்க வந்து சொல்லாதீங்க, நீங்க 234 தொகுதியில் நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி எங்களுக்கு இருக்குது என்ற ஒரு செய்தியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விமர்சனமாக முன்வைத்தார் அண்ணன் திருமா. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பரபரப்பான செய்தி என்னன்னா, ஏடிஎம்கே வைகை செல்வன் போய் அண்ணன் திருமா வந்து சந்திக்கிறாங்க. நான் வந்து ஒரு புத்தகத்தை கொடுத்தேங்க, இலக்கியம் சார்ந்த புத்தகம் அது, இலக்கியம் குறித்து தான் நாங்க ரெண்டு பேரும் பேசணும், அரசியல நாங்க பேசவே இல்லை என்று வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல வைகை செல்வன் வந்து சொல்றாப்புல. ஓஹோ, கதை அப்படி போதா, ஏடிஎம்கே பக்கம் வந்து நீங்க போனீங்க அப்படின்னா நாங்க இந்த பக்கம் போயிட்டு பாமக வந்து உள்ள இழுப்போம் என்ற ரீதியில உடனே டிஎம்கே என்ன பண்றாங்க, அப்படி காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு போன போட்டு நீங்க போய் அப்படி தைலாபுரம் தோட்டத்துக்கு ஒரு விசிட் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் போயிட்டு நேரடியா பாமக தலைவர் மருத்துவர் ராமதாஸை போய் சந்திச்சுட்டு வெளியே வந்துட்டு பத்திரிகையாளர்கிட்ட இது வந்து மரியாதை நிமித்தமாக சந்திச்சேன், மற்றபடி அரசியலுக்கு எதுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க, எதுவாக இருந்தாலும் எங்களுடைய தலைமை அண்ணன் ஸ்டாலின் முடிவெடுக்கிறத பொறுத்து தான் இருக்குதுங்க என்று அவங்க வந்து ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருக்கிறாங்க. கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா கணக்கெல்லாம் சரியா வருதுங்க. நீங்க ஏடிஎம்கே போற மாதிரி பிளாக்மெயில் பண்ணீங்கன்னா நாங்க இந்த பக்கம் போயிட்டு தைலாபுரம் போயிட்டு அப்படியே வந்து பாமக வந்து உள்ள கூட்டு வந்துருவோம் என்ற ரீதியில இன்னைக்கு வந்து எலெக்ஷன் வரைக்கும் என்னென்ன நடக்கும் எப்படி ஆகுன்றது நமக்கு தெரியவே இல்லைங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்ததோட நோக்கம் வந்து உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுடைய திறமை, உழைப்பு, தியாகம் இதெல்லாம் வந்து போராட்டங்கள் இதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விடயங்கள் தான். குடிசையை கொளுத்துனாங்க, இந்த மாதிரி சில விமர்சனங்கள் இருந்தாலும் கூட மருத்துவர் ராமதாஸ் ஐயாவுடைய அந்த உழைப்பு என்பது நாம ஒருபோதும் வந்து அதை வந்து குறைச்சி நம்ம எடை போடவே முடியாது, தமிழுக்காக அவர் பண்ணது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்பது பதவிக்கான ஒரு கட்சியாக பதவி வெறி பிடித்து நான் தான் தலைவர், நான் தான் நிறுவனர் என்ற ரீதியில ரோட்ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்பாவும் மகனும். இதுதான் வந்து தமிழ் மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு பார்வையாக உள்ளது. இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. ஆக மொத்தத்துல எப்படி கட்சி ஆரம்பித்தாலும் பரவாயில்லைங்க, கட்சியோட நோக்கம் வந்து எல்லாத்துக்கும் சரியாகத்தான் இருக்குது. மக்களுக்கு வந்து நாங்க உதவி பண்ணணும், மக்களுக்கு சேவை பண்ணணும்னா கட்சி ஆரம்பிக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் மாதிரி வடிவேலு சொன்ன மாதிரி ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்குதுங்க, பினிஷிங் வந்து சரியில்லைங்க. தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லைங்க, நிறைய கட்சிகள் இப்படிதான் வந்து மக்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்ற ரீதியில தான் வந்து ஆரம்பிப்பாங்க. பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி தான் போயிடும். ஸோ பாமக கட்சியும் வந்து அப்படிதான் வந்து போயிட்டு இருக்குது. 2026 வரைக்கும் எலெக்ஷன் வரைக்கும் தாங்குமா இல்லையா அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்றேன்னா, பாமக கட்சிக்குள்ளேயே ஒரு எலெக்ஷனை கொண்டு வரணும். கொண்டு வந்து ஒரு வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ், ஒரு வேட்பாளர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா, ஓட்ட போடுங்க ஐயா. அதற்கு பிறகு வந்து இன்னைக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் பஞ்சாயத்து ஆயிருக்குது பாருங்க, இரட்டையில யாருக்குன்று. அதே மாதிரி மாம்பழம் யாருக்கு, பாமக கட்சி யாருக்குன்றத முதல்ல ஒரு எலெக்ஷனை வச்சு நீங்க முடிவு பண்ணுங்க. அதற்கு பிறகு வந்து நீங்க வந்து எந்தெந்த கட்சியில கூட்டணியில போறீங்களோ அந்த கட்சியை நீங்க கூட்டணி போங்க. இப்படிதான் வந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்தாலும் பஞ்சாயத்தை முடிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ மீண்டும் சந்திக்கலாம் ஒரு நல்ல அரசியல் செய்தியுடன். நன்றி, வணக்கம்.